அனைவருக்கும் வணக்கம். திமுக தமிழர்களை பிரிவினை செய்ய ஹிந்தி எதிர்ப்பு என்ற கருவியை அவ்வப்போது எடுக்கும். இப்பொழுது மோடி அவர்கள் தமிழக வானொலியை ஆல் இந்தியா ரேடியோ என ஆங்கிலேய அந்நிய சொல்லில் இருந்ததை இப்பொழுது ஆகாஷவாணி என்று அறிவிக்கிறாரே, அதை ஏன் வானொலி என்று சொல்லக்கூடாது என்று கேட்கிறார். திமுகவின் கட்சியில் உள்ள திராவிடம் என்ற சொல் தமிழ் இல்லை, சம்ஸ்கிருத சொல். கழகம் என்ற சொல் வட சொல். சரி, அவர்களுடைய சின்னம் உதயசூரியன் என்று கூறுகிறார்கள். எழும் பகலவன் அல்லது எழும் ஞாயிறு என்ற அருமையான தமிழ் சொற்கள் இருக்க எதற்காக தமிழகம் முழுவதும் உதயசூரியன் உதயசூரியன் என சமஸ்கிருத சொல்லை கூறுகிறார்கள்? இதை பற்றி பேசுவார்களா? தமிழகத்தில் உள்ள ஹிந்தியை கட்டாயமாக முதல் மொழியாக படிக்க வேண்டிய CBSE பள்ளிகளை நடத்தும் பள்ளிகளில் 45% பள்ளிகள் திமுக VVIPகளின் சொந்தமானவை என்று ஆதாரத்தோடு திரு ஹெச் ராஜா அவர்கள் சில ஓரிரு ஆண்டுகள் முன்னால் வெளியிட்டது. இதில் உள்ள பள்ளிகள் லிஸ்ட் முழுமையானது அல்ல. இதில் முதன்மையாக உள்ளது திரு ஸ்டாலினின் மகள் செந்தாமரை ஸ்டாலின் அவர்கள் நடத்தும் சன்ஷைன் ஃபவுண்டேஷனுடையது ஆகும். அதே போல டான் ஸ்கூல், இது அன்பழகனின் மகன் பேரன் வெற்றி அன்பழகன் நடத்துவது. திரு ஆற்காடு வீராசாமி வடசென்னை வேட்பாளருடைய சித்தப்பா தேவராஜ் அவர்கள் நடத்துவது சென்னை பப்ளிக் ஸ்கூல், அண்ணா நகர், முகப்பேர் மற்றும் திருவள்ளூர் திருமழிசையிலும் உள்ளது. திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் பாரத் வித்யாசிரம் என ஈஸ்ட் தாம்பரத்தில் நடத்துகிறார். செந்தாமரை சபரீசன் அவர்கள் சன்ஷைன் என மடிப்பாக்கத்திலும், இப்பொழுது இவர் மேலும் 2 பள்ளிகளை வாங்கி குரோம்பேட் மற்றும் பெருங்களத்தூரிலும் நடத்துகிறார். எனவே இப்படி நடக்கிறது. இதை கூறும் பொழுது இந்த பட்டியல் முழுமையாக இல்லை. சைதை கிட்டு என்று இருந்தவர் ஊரப்பாக்கத்தில் ரோடு மேலே ஆனந்தவல்லி ஸ்கூல் என்று நடத்துகிறார். எனவே தமிழகத்தில் CBSE பள்ளிகள் நடத்தி ஹிந்தியை தமிழர்களிடம் காசுக்கு விற்று கொளிப்பவர்கள் திமுகவினர் என்பது தெளிவாகும். இப்பொழுது இதற்கு அடுத்ததாக நாம் பார்த்தால் திருவள்ளூர் மாவட்டத்தில் திரு தேவராஜ் ஆற்காடு வீராசாமியின் தம்பி, காஞ்சிபுரத்தில் திரு தேவதாச சுந்தரம், இவர் திமுகவின் தலைவரே. VB CBSE school, VS CBSE school, VS Gopal Thirukazhukundram DMK செக்ரட்டரியுடையது. CK public school Kumararaja treasurer DMK, இவர் ஐயனார் கோயில் தெரு காட்டுமன்னார் கோவிலில் நடத்துகிறார். CK school of progressive education Thiru CK Ranganathan, இவர் மு.க. ஸ்டாலின் குடும்ப சம்பந்தி ஆவார். அடுத்தது அக்ஷரா வித்யாஸ்ரம், எகெயின் சி.கே. ரங்கநாதனுடைய அதே சம்பந்தியின் குடும்பம். திட்டக்குடி எம்எல்ஏ வி. கணேசன் அவர்களுடைய வெங்கடேசா ஸ்கூல் திட்டக்குடியில் உள்ளது. இது போல மேலும் மேலும் லிஸ்ட் வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு ஊரிலும் திமுகவினர் ஹிந்தி பள்ளிகள் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். வேலூரில் பார்த்தால் GK world school, G Vinod Gandhi, மந்திரி காந்தி, திமுக மந்திரி காந்தியின் ராணிப்பேட் எம்எல்ஏ மகனுடையது. கதிரானந்த் நடத்துவது கிங்ஸ்டன் பள்ளி காட்பாடியில். நிர்மலா ராகவன் வாலாஜா நடத்துவது Bright Mind Vidyalaya, Sholinghur road, Walajapet. Jeeva Velu நடத்தும் Jeeva Velu international school, Tiruvannamalai. K Karunanidhi DMK MLA பிச்சாண்டியின் சகோதரர் நடத்துவது Vanitha international school, Tiruvannamalai. Nandita public school, Vembakkam, Velmurugan DMK ex union secretary, Vembakkam. RS international school, R Selvam பிச்சாண்டியின் பிரதரின்லா நடத்துவது. Krishnasamy ex MP, Chitra Krishnaswamy school, Vembakkam. இப்படி இவர்கள் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு இடத்திலும் நடத்துகிறார்கள். இந்த லிஸ்ட் முழுமையானது அல்ல. இதன்படியே தமிழகத்தில் உள்ள சிபிஎஸ்இ பள்ளிகளில் 45. கோயம்புத்தூரில் எடுத்துக்கொண்டால் அறிவரசு, இவர் திமுக யூனியன் செக்ரட்டரி, அவருடையது Yuva public school, Periyanaickenpalayam. Jayanthi CBSE school திமுக சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரது. Sakthi international school, Patna union secretary DMK பாலசுப்ரமணியது. Nizam CBSE school, Mohammed Nizam, Trichy state secretary IUML. Winner Vikas international school, Rangasamy என்பவருடைய பள்ளி. தர்மபுரியில் எடுத்துக்கொண்டால் Vijay millennium school, C Manivannan, doctor Senthil குமாருடைய cousin பிரதருடைய ஸ்ரீ வித்யா விஜய் வித்யாஸ்ரம், இது PK Sekar, Sri Jayasakthi school. இவை எல்லாமே இவர்களுடைய சொந்தக்காரர்களுடையதாக உள்ளது. காமராஜ் CBSE school, Parthiban director doctors wing DMK உடையது. SSM central school, Kumarapalayam, Ilavarasan DMK உறுப்பினர். Little angel school, Maniraj, Karur state advocates wing secretary DMK. Thanthai Hans Rover public school, Varadarajan state secretary MDMK. இப்படி இந்த கூட்டணியில் உள்ளவர்கள் ஹிந்தி திணிக்கும் பள்ளிகளை நடத்தி ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் வரையாக ஃபீஸ் வாங்குகிறார்கள். ஹிந்தியை கட்டாயமாக படிப்பதை எல்லோருமே எதிர்க்கிறார்கள். ஆனால் அரசு பள்ளிகளில் படிக்கும் ஏழை மாணவர்கள் தங்களுடைய பள்ளிகளிலேயே ஹிந்தியை விருப்ப பாடமாக படிக்கும் வாய்ப்பு வேண்டும் என்கிறோம். அரியலூரில் Vinayaka public school, C Bhaskar, Ariyalur district president of LJ IJK. Sri Vidya Mandir school, Veera Swaminathan, Veerasandur union secretary DMK. Bodhi international school, மாப்பிள்ளை சக்தி Mapperi Sakthi Vinayagam, Kalaignar Koil union secretary, Kalaiyar Koil union secretary DMK. Fairland foundation school Uthamapalayam, Deepa Lakshmi ex MLA daughter. SPM J tech school Uthamapalayam, Jaganneetha Jagadish Kambam, brother in law of DMK ex town secretary. Lalitha Lal Bahadur Shastri public school Sadayampatti Sattur, Babu Rajendran state executive committee member Congress. Krishna international CBSE Devipattinam, C Krishnan Ramanathapuram ex union chairman Congress party. இப்படி இது ஒவ்வொரு ஊரிலும் தொடர்கிறது. இந்த லிஸ்ட் முழுமையானது இல்லை. ஹிந்தியை நாங்கள் நடத்தும் பள்ளிகளில் காசிற்கு விற்போம், ஆனால் ஏழை மாணவர்கள் படிக்கக்கூடாது என்பதும் தவறு. வர்த்தகம் செய்வதற்காக ஹிந்தியை கற்றுக் கொடுத்து நல்ல பள்ளிகள் பள்ளி கல்வியின் தன்மையை சிதைத்து இன்று தமிழக மாணவர்களின் கல்வித்தரத்தை அழித்துள்ளது திமுக என்பது மிகவும் தெளிவாகும். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.